ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் இங்கே பார்க் வந்து ஈரோடு பார்க்கு. இங்கே இந்த இப்போ பாருங்க, இந்த தூரி சுற்றுது பாருங்க. அப்புறம் இந்த ஜம்பிங்கு, இது ஜம்பிங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தூரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் திருவிழா எல்லாமே போட்டிருப்பாங்க. நம்ம கொண்டாத்தம்மன் கோயில், பெரிய பெரிய கோயில், பண்ணாரியம்மன் கோயில், இந்த மாதிரி எல்லா கோயிலில் போட்டிருப்பாங்க. நான் இத்தனை நாள் என்ன நினச்சிட்டேன், போனோம்னா 100, 150, 200 ரூவா சொல்லுவாங்க. என்ன இவ்வளவு விலை விற்கிறாங்க அப்படின்னு, இவ்வளவு சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னு நினைப்பேன். ஆனால் இதனுடைய ஓனரை வந்து நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் அவர் கொண்டிருந்தார், பேசுனுங்க. அப்போ தான் அவருடைய வலி வேதனையும் எனக்கு தெரிஞ்சுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து 1 கோடி ரூபாய்க்கு, 40 லட்சத்துக்கு, 50 லட்சத்துக்கு, ஏ
கரண்ட் வந்துருச்சு. அம்மா, பலூன்ல நாங்க அங்க போய் விளையாட்டுமா? Okay, jolly.
50 லட்ச ரூபாய்க்கு இந்த மாதிரி வந்து டெண்டர் எடுக்கிறாங்களாமா. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட் வந்து அதிகமாக தெரியுது. நான் வந்து தவறாக நினச்சிட்டேன், இவ்வளவு அதிகமாக வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். இப்போ கோயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக விற்கிறாங்க அமௌண்ட்டு. அதெல்லாம் வந்து கம்மியாக இருந்தால் மக்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே கிடைக்குங்க. 50 ரூபாய்ங்கிறது ஈஸியாக கிடைக்கும் 50 ரூபா. ஆனால் கோயிலுடைய நிர்வாகிக அது வந்து விலை அதிகமாக வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு அதிகமாக அவங்க வைக்கிறாங்க. வேறு வழி இல்லை, அமௌண்ட்டு வச்சு தான். அவங்க வந்து 1 கோடி ரூபாய்க்கு கூட டெண்டர் எடுத்தாங்களாமா. அப்புறம் அந்த உடுமலைப்பேட்டையில் சொன்னாங்க, ஒரு கோடி ரூபாய்க்கு எடுத்தேன்னா அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு 12 லட்ச ரூபா லாஸு அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு குறைச்சி கொடுத்தா அவங்களும் மக்களுக்கு வந்து அதிகமாக காசு எடுக்காது இருப்பாங்க. 50 ரூபாய்ங்கிறது எல்லா குழந்தைகளும் வந்து விளையாடுறதுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. நானே வருமானம் எல்லாத்தையும் சம்பாதிக்கிறேன், இருந்தாலும் எனக்கே ஒரு 100 ரூபா 150 போது அதிகமாக தெரியுது. அப்புறம் இந்த கூலி வேலைக்கு போகிறவங்க அவங்கள என்ன நினைப்பாங்க? அந்த 100 50 வச்சுட்டு அவங்க ஒரு வாரத்தையே குடும்பம் நடத்துவாங்க. அவங்களுக்கு இந்த வேலை இருந்தால் எப்படி அவங்க அந்த தூரி ஆடுவாங்க? நீங்களே நினச்சி பாருங்க. அதனால் கோயில் நிர்வாகிகள் இந்த வீடியோ கூட சப்போஸ் பார்க்க மாட்டாங்க, சப்ஸ்கிரைப் கம்மி தான். அப்படி கீது ரீச் ஆச்சுன்னா கொஞ்சம் அந்த தூரி போகிறவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் கம்மியான பட்சத்துலேயே கொடுக்கலாம். கொடுத்தாலும் அவங்களுக்கு ஒன்றும் நஷ்டமெல்லாம் ஆகாது. ஏன்னா கோயில் திருவிழாம்போது அந்த மாதிரி தூரி போட முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அவங்களுடைய வலி வேதனையே வந்து நாம் கேட்டு தெரிஞ்சனால தான் நம்மளுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு இதாக இருக்குது. அதனால் இனிமேல் தூரியை வந்து நானுமே சரி பாப்பா வந்து ஏதோ பலூனு என்னமோ சொன்னால் அது போயிட்டா. நான் அதுக்குன்ட்டு நானுமே இந்த கொண்டாத்தா கோயிலுக்கு போய் நான் தூரி ஆடாதையே வந்துட்டேன். ஏன்னா இவங்க மேலே நான் தவறாக புரிஞ்சிட்டேன். ஆனால் இந்த மாதிரி டெண்டரை வந்து லட்சக்கணக்காக எடுப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு ஒரு விஷயம் தெரியாத போச்சு. சரி கம்மியாக கொடுப்பாங்க, கோயில் தானா, அதனால் ஏதோ 1 லட்சம் இந்த மாதிரி தான் கேட்பாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் தெரியுது 50 லட்சம் 1 லட்சம் என்ன 1 கோடி வரைக்கும் டெண்டர் எடுக்கிறதுக்கு இருக்கிறாங்க அப்படிங்கிறத எனக்கு இப்போ தான் தெரிய வந்துச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பாய்.